நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாத ரிஷப ராசி மாத பலன்களை தான் ஆய்வு செய்திருக்கிறோம். மாத கிரக நிலையை வார வந்து ஆராயும் போது மாத துவக்கத்திலேயே வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது ராசிக்கு அதிபதி அவரே ஆறாம் இடத்துக்கு அதிபதி. அவர் வந்து பன்னெண்டாம் இடத்தில் போய் ராஜ யோகாதிபதியுடன் பன்னெண்டில் வந்து இருப்பதும் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாட்டிற்காக வந்து பாஸ்போர்ட் வைத்து வெளிநாடு வேலையானது கிடைக்கும். வெளிநாட்டிலே வந்து தங்கியிருப்பவருக்கு கண்டிப்பாக வந்து வெளிநாட்டில் வந்து மன்னோர் இன்னொரு நாட்டுக்கு செல்லக்கூடிய நல்ல சம்பளத்துக்கூடிய வேலையானது கிடைக்கும். சயன அயன சுகம் இவை அனைத்தும் வந்து கிடைக்கக்கூடிய மிகவும் சிறப்பாக அமைப்பு. பன்னெண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் வந்து சேர்ந்து புதன் சுக்கிரம் ஏற்படுவது ரெண்டு ஐந்து கூடியவன் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறுக்கு அதிபதியுடன் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் நல்ல வேலையானது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்க போகிறது. அது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி ரிஷப சுக்கிரனாக செல்கிறார். ராசிநாதன் உங்கள் ராசிக்கு வந்து ஆட்சி பெற்று இருப்பது கண்டிப்பாக வைகாசி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தேவையான உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக ஐந்தாம் தேதிக்கு பிறகு வந்து அகலும். ஏன்னா வந்து வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை வந்து சுக்கிரன் அவர் பன்னெண்டில் மறைந்தால் பாரு மறைவீடு இல்லை என்றால் ராசிநாதன் சொந்த வீட்டுக்கு செல்லும் போறதுனால கண்டிப்பாக வந்து ஐந்தாம் தேதிக்கு பிறகு வந்து வய திருமண முயற்சிகள், கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயம் இதெல்லாம் வந்து மிகவும் சிறப்பாக வந்து இருக்கும். குருவும் சுக்கிரனும் வந்து வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி குரு சுக்கிர யோகமும் வந்து ஏற்படுவது மிகவும் வந்து சிறப்பு. மாத துவக்கத்தில் உங்கள் ராசிக்கு வந்து சுகஸ்தானாதிபதியான வந்து சூரியனும் வந்து பாக்கியா எட்டு பதினொன்று குருவுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்து வந்து இருப்பது கண்டிப்பாக வந்து அரசு வேலைக்காக முயற்சி செய்வதற்கு அரசு வேலையானது கண்டிப்பாக வந்து கிடைக்கக்கூடிய மிகவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பு என்று வந்து சொல்லலாம். உங்கள் ராசிக்கு வந்து தன பஞ்சமாதிபதியான புதனாகப்பட்டவர் உங்கள் ராசியிலே வந்து சஞ்சரிக்க போகிறார். வைகாசி மாதம் பதினேழாம் தேதி உங்கள் ராசியிலே வந்து போய் சஞ்சரிப்பது மிக மிக சிறப்பு. எனவே வந்து ரெண்டு ஐந்து கூடையவன் வந்து ராசியிலிருந்து ராசிக்கு ஏழாம் இடத்து கல்வித்துறையில் கல்வியில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எந்த கல்வி என்ன கோர்ஸ் எடுக்கலாங்கிற ஒரு ஆற்றலையும் தெளிவையும் வந்து இந்த ரிஷப புதனாக ரெண்டு ஐந்து கூட வந்து செல்வதால் பூர்வீக சொத்தில் வந்து இந்த பிரச்சனை வந்து அனைத்தும் வந்து அகலப் போகிறது. வைகாசி மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு ரெண்டு ஐந்து கூடையும் ரிஷப ராசிக்கு ரிஷபத்திற்கு உங்கள் ராசியிலே சஞ்சரிப்பதால் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அதிபதி அவரே வந்து ஆறுக்கு அதிபதியாகப்பட்டவர். அவரும் வந்து பாகிஸ்தான் உங்க ராசிக்கு தனஸ்தானத்துக்கு வந்து செல்வது இம்மாதம் வந்து இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு தனம், பொருளாதாரம், குடும்பத்தில் நல்ல ஒரு மங்களகமான சுப நிகழ்ச்சிகள், நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், தனம், பொருளாதாரம் அனைத்தும் பதினேழாம் தேதிக்கு பிறகு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறது. எட்டாம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாட்டு மூலம் வந்து வருமானத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து உள்ளார். ஆனால் உங்கள் ராசிக்கு வந்து எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது சின்ன சின்ன மன உளைச்சல்கள் இருந்தாலும் உங்கள் ராசிநாதனோட வந்து சேர்வது கண்டிப்பாக வந்து அந்த மன அழுத்தத்தை கொடுக்க அழுத்தை சமாளிக்கக்கூடிய அமைப்பில் ராசிநாதன் வந்து வலுவாக வந்து இருப்பதால் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ராசியில் இருப்பது மிகவும் சிறப்பு. உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் வந்து கேது வந்து இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேதுவை குரு ஐந்து ஏழு ஒன்பதாம் தேதி பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், பூர்வ சொத்தில் இருந்த பிரச்சனையாகலும் சினிப்பில் காத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து சினிப்பில் ஹீரோ ஹீரோயினாக இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திரைப்பட வாய்ப்புகள் வந்து வந்து சேரும். ஆயக்கலை அறுபத்தி நான்கு கலைகள் இருப்பதற்கு மிகவும் சிறப்பான பலன். உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதுக்கும் பத்துக்கு அதிபதியான சனி பகவான் அவர் வந்து ப பத்தாம் இடமான ஜீவனஸ்தான ஸ்தானத்தில் இருப்பது கண்டிப்பாக கம் ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல், கிரீஸ் மெதுவாக நிதானமாக செய்யக்கூடிய தொழில்கள், இரும்பு சம்பந்தமானது, நிலக்கரி சுரங்கம் இது மாதிரியான இடங்களில் வேலை செய்பவர்களுக்கு மிக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் வந்து இருக்கிறார். உங்கள் ராசி உங்கள் ராசிக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானாதிபதி மாத துவக்கத்திலேயே வந்து மிக வலுவார்ப்ப தைரியம், வீரியம் அனைத்தும் வந்து சிறப்பாக ஒரு கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருப்பது மிகவும் சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு வந்து சுகஸ்தானாதிபதியான சூரியன் மாத துவக்கத்திலேயே வந்து உங்கள் ராசியில் வந்து குருவுடன் சேர்ந்து மிகவும் வந்து வலுவாக இருப்பதும், அடுத்து வைகாசி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வந்து சுக்கிரனுடன் சேர்வதால் சுகஸ்தானம் இரண்டு சுக்கிரன் தாய்வழி சொத்திற்காக கேஸ் தாய்வழி சொத்தானது வந்து கிடைக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இந்த பிரச்சனை வந்து ஆளக்கூடிய மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. ஆனால் பன்னெண்டாம் இடத்தில் வந்து பதினொன்றாம் இடத்தில் வந்து ராகு இருப்பது, அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழுக்கு பன்னெண்டு கூடையவன் வந்து பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் அவர் வந்து ராகுவுடன் வந்து இருப்பது கண்டிப்பாக வந்து திருமண சம்பந்தமான முயற்சிகள் வந்து கண்டிப்பாக இம்மாதம் வந்து பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து நீங்க வந்து திருமணமானது கண்டிப்பாக வந்து கைகூடக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பு. பதினெட்டாம் தேதி வரை வந்து மனைவிக்கு ரீதியாகவும் கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. ஏன்னா ஏழுக்கும் பன்னெண்டுக்கு அதிபதி போய் வந்து ராகுடன் சேர்ந்து மாதம் ஏழு பதினெட்டாம் தேதி வரை வந்து செவ்வாய் ராகுடன் சேர்ந்து வலுவிழந்திருப்பதால் நண்பர்கள் விஷயத்தில் கவனம். மனைவி வாழ்க்கை ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண், கண்டிப்பாக வாழ்க்கை துணை துணையருக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். மற்றபடி வந்து பார்க்கும் பொழுது உங்க குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் இருந்த இருந்தாலும் அவர் வந்து சூரியனுடன் வந்து சற்று வலு இழந்து இருப்ப இருப்பது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இருக்கும். வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி ரிஷப சுக்கிரனாக ராசிநாதன் செல்வதாலும் ராசிநாதன் குருவும் சுக்கிரன் சூரியன் மூன்று கிரகங்கள் வந்து உங்கள் ராசியை வலுப்படுவதால் கண்டிப்பாக வைகாசி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனை கண்டிப்பாக அகன்று நல்ல ஒரு வாழ்க்கையானது கிடைக்கப் போகிறது. எனவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக வந்து இருக்கிறது. ஒரு இருபது சதம் கெடு பலனை எண்பது சதம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. தசாபுத்தி வலுவாக உள்ளவருக்கு இன்னும் மிக நல்ல பலன். தசாபுத்தி இது மேலும் கஷ்டப்படுறேன் ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி உள்ளவர்கள் கஷ்டம் இருக்கத்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா பிறந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜா சப்ளை வீடியோ வரும். ஒரே பதிவு என்ற தலைவரை கணிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் டைப் பண்ணி பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டு தலைவர்கள் கணிச்சுள்ளேன். கூடிய சீக்கிரத்தில் வந்து தெரிய போது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்ற அடிப்படை போய் பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.